ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பெர்னா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகராட்சியில் வளர்ச்சி பணிகள் குறித்து பத்து தீர்மானங்களை முன்வைத்து நகராட்சி கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு நகராட்சி தலைவர் தமிழ்செல்வி அசோகன் தலைமை தாங்கினார். நகராட்சி ஆணையர் கன்னியப்பன், நகராட்சி துணைத் தலைவர் பழனி முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் நகராட்சி வளர்ச்சி பணிகள் குறித்து பல்வேறு ஆலோசனைகள் செய்யப்பட்டது. கூட்டத்தில் எட்டாவது வார்டு உறுப்பினர் டி கோபால் பேசும்போது, யோக நரசிம்மர் திருக்கோவில் வரும் பக்தர்கள் கொண்டு வரும் வாகனங்களுக்கு சுங்கவரி வசூல் செய்ய டெண்டர் விடப்பட்டது. இதனால் பக்தர்கள் பாதிப்புக்கு உள்ளாவர் என்பதை கருத்தில் கொண்டு டெண்டரை ரத்து செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தார். கோரிக்கையை ஏற்ற நகராட்சி நிர்வாக சுங்கவரி வசூல் டெண்டரை ரத்து செய்ததாக நகராட்சி நிர்வாகம் தெரிவித்தது. மழைக்கால முன்னெச்சரிக்கையாக தூய்மை பணியாளர்களுக்கு தேவையான தளவாட பொருட்கள், மண்வெட்டி, பினாயில், பிளீச்சிங் பவுடர், சுண்ணாம்பு நீர், பிளாஸ்டிக் அன்னக்கூடை, மூங்கில் கூடை, கால்வாய் சுரண்டி, கைத்தொடப்பம், முள்கரண்டி உள்ளிட்ட பொருட்கள் உள்ளூர் சந்தையிலேயே குறைந்த விலையில் உள்ளது. இதை காட்டிலும் கூட்டத்தில் வைக்கப்பட்டிருந்த தீர்மானத்தின் கூடுதலாக விலை உள்ளதால் இதனால் நகராட்சிக்கு பணம் விரயமாகும் என்பதால் இந்த தீர்மானத்தை ரத்து செய்து பொருட்களை உள்ளூர் சந்தையிலேயே வாங்கிக் கொள்ளலாம் என ஆதாரத்துடன் பொருட்களை வாங்கி அதன் விலை பட்டியலையும் தெரிவித்தார். தொடர்ந்து நகராட்சி நிர்வாகம் அந்த பொருட்களை வாங்கும் தீர்மானத்தை ரத்து செய்தது. பேருந்து நிலையம் நான்கு கோடி அறுபத்தாறு லட்சம் மதிப்பில் விரிவாக்கம் செய்ய உள்ளது. அதன் வரைபடத்தை அனைத்து கவுன்சிலர்களுக்கும் காண்பித்து அவரின் ஒப்புதல் பெற்று பொதுமக்கள் வசதிக்கு ஏற்ப கட்டுமான பணிகளை தொடங்க வேண்டும். வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு மண்ணில் வெளியேறும் வகையில் ஏரி கால்வாய்களை தூர்வார நீர்வளத்துறைக்கு நகராட்சி நிர்வாகம் பரிந்துரைக்க வேண்டும். எதிர்வரும் மழைக்காலங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கழிவுநீர் கால்வாய் தூர்வாரி கொசு மருந்து தெளிக்க வேண்டும். நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் கனரக வாகனங்கள் செல்வதால் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. போக்குவரத்து நெரிசலை சீர் செய்யும் வகையில் ஒரு வழி சாலை அமைத்து அதற்கான பாதைகள் வைக்க வேண்டும். ஏழாவது வார்டு உறுப்பினர் மோகனா சண்முகம் பேசும்போது, செங்குந்தர் புதிய ஒத்தவாடி தெருவுக்கு கழிவுநீர் கால்வாய் அமைத்து தர வேண்டும். நாற்பத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி எட்டு கோடி மதிப்பு குடிநீர் பைப்லைன் புதைக்கும் பணிகள் தெருக்களில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அப்பகுதியில் உள்ள மேடு பள்ளங்களை சமன்படுத்த வேண்டும். பதினேழாவது வார்டு உறுப்பினர் அன்பரசு அவர்கள் பேசும்போது, பதினேழாவது வார்டு பாண்டியநல்லூர் சாலையை ஆறு மாதங்களுக்கு முன்பாக கலைஞர் நகர் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இதுவரை கலைஞர் நகர் என பெயர் பலகை வைக்கவில்லை. உடனடியாக பெயர் பலகையை வைக்க வேண்டும். மழைக்காலங்களை கருத்தில் கொண்டு பதினேழாவது வார்டு உட்பட்ட பகுதிகளில் கழிவுநீர் கால்வாய் தூர்வார வேண்டும். கால்வாய் இல்லாத பகுதிகளில் கண்டறிந்து அப்பகுதிகளில் ஒரு புதிய கால்வாய் அமைக்க வேண்டும். நாரைக்குளத்தில் கழிவுநீர் முழுவதும் தேங்கியுள்ளது. இதனை அகற்றிவிட்டு குளத்தை தூர்வாரி குளக்கரையில் நடைபயிற்சி செய்யும் வகையில் நடைபாதை அமைக்க வேண்டும். கூட்ட முடிவில் பேசிய நகரமன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி, மழைக்காலங்களை கருத்தில் கொண்டு மழைநீர் எங்கும் தேங்காதவாறு அனைத்து கழிவுநீர் கால்வாய்களும் தூர்வாரப்படும். பதினேழாவது வார்டில் கலைஞர் நகர் பெயர் பலகை வைக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் நகரமன்ற உறுப்பினர்கள் வைத்த கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக ஆய்வு செய்து அதற்கு உண்டான நடவடிக்கைகள் எடுப்பதாக தெரிவித்தார். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.